அரோகரா அரோகரா. அன்புரநாதனுக்கு, ஏழை பங்காளனுக்கு, ஈசனின் மைந்தனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
திருப்பரங்குன்ற மலையானுக்கு வெற்றிவேல் வெற்றிவேல் அரோகரா. வேல் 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 அரோகரா அரோகரா.
அரோகரா அரோகரா ஏ அரோகரா.
பாடுங்க.
அரோகரா அரோகரா அரோகரா.
ஆமா, அவ்வளோ தூரம் வந்து.
அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. திருச்செந்தூர்.
மேடம்,
இருங்க, ரொம்ப நல்லது. வாங்கி வாங்கி.
ஏய் மாலாக்கா, அங்கே வாங்க. இந்தா இந்தா.
சரி. அரோகரா அரோகரா. இது வந்து பழனிமலை முருகன். இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஞானப்பழம். நாரதர் வந்து சிவனுக்கு வந்து ஞானப்பழம் கொடுக்குறாரு. அதை வந்து முருகனுக்கு கிடைக்கவில்லை என்று கோவிச்சுட்டு போய் முருகன் வந்து பழனி மலைக்கு மேலே போயிடுறாங்க. அப்போ மேலே போயிட்டு காலையில் வந்து ஆண்டி வேஷத்துலேயும் சாயந்தரம் வந்து அவருக்கு மாலை பொழுதுல வந்து ராஜா வேடமும் அணியப்படுகிறது. இன்னும் இதனுடைய சிறப்பு என்னவென்றால், இவர் வந்து போகருடைய, அது ஒரு சித்தர் வந்து வடிவமைச்சது. போகருடைய நவபாசனத்தினால் செய்தது. இதன் சிறப்பாகும். இது மூன்றாம் படை வீடு.
இல்ல, சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். அம்மா உள்ள போகாதீங்க, யார்ப்பா அது? அம்மா.
அப்படியே
வைக்கல வைக்கலன்னு தேடிங்களா? பின்னாடி ஏதோ போர்டு போர்டு போர்டுன்னு கேட்டுருந்தாரு, வந்து சுத்துறாங்க. என்னண்ணா?
முன்னாடி நின்று இப்படி எடுக்கக்கூடாது. இப்படி சும்மா சாமி எடுத்தேன். இங்கிருந்து. பேட்டி.